இப்போ விடுபட்ட எழுத்தை நிரப்புதல் அப்படிங்கிறதுல வந்து அடுத்த ரெண்டாவது வீடியோ நம்ம பார்க்குறோம். சிக்ஸ்த்து சம்லேருந்து பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இங்கே வந்து லெட்டர்ஸ் மட்டும் இல்லாமல் நம்பர்ஸோடு சேர்த்து கொடுத்துருக்காங்க. இங்கே 3 கொடுத்துருக்காங்க, C 27 D. நான் இது எல்லாத்தையும் நான் இப்படி எழுதி வச்சுக்கிறேன். அவங்க கொடுத்துக்கிற நம்பர்ஸ் எல்லாத்தையும் நான் எழுதி வச்சுருக்கேன். 3 C 27 D 9 E அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து கீழே வந்து 7 I 21 K 3 M அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எழுதி வச்சுக்கிறோம் 4 D. இப்போ இந்த இங்கே கீழே இந்த இதான் நமக்கு தெரியாது, இது நம்ம கண்டுபிடிக்கணும்னு அர்த்தம். இப்போ இந்த லெட்டர்ஸுக்கும் நம்பர்ஸுக்கும் என்னென்ன ரிலேஷன் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இப்போ பாருங்களேன், இங்கே 3 இருக்கா? 3 இருக்குது, 9 இருக்குது. ஸோ 3 9 சார் என்ன வருதுன்னு அர்த்தம்? 27 வருது. புரியுதா உங்களுக்கு? அப்போ இங்கே ஃபஸ்ட்டு நம்பரையும் இங்கே இருக்கிற லாஸ்ட் நம்பரையும் நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நடுவில் இருக்கிற நம்பர் வருது. இதே மாதிரி அடுத்ததுக்கு வருதான்னு பார்ப்போமா? 3 9 ஆர் 27. அதே மாதிரி இங்கே 7 3 ஆர் என்ன வருதுன்னு அர்த்தம்? 21 அப்படின்னு வருது. அப்போ 4 7 சார் நமக்கு என்ன வரணும்? 28 அப்படிங்கிற ஆன்சர் வரணும். ஸோ இதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து நம்பர்ஸை கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது லெட்டர்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு சி இருக்கா? சிக்கு அடுத்த லெட்டர் ஏபிசி டி இருக்குது, அடுத்தது இ இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு இருக்கிற லெட்டர்ஸ் எல்லாமே வந்து அடுத்தடுத்த நம்பராக இருக்குது. அதே இது அடுத்த இருக்கிற லெட்டர்ஸ் பாருங்கள், ஐ இருக்கா? ஐ அப்புறம் ஜே இல்லாமல் கே இருக்குது, கேக்கு அப்புறம் எல் இல்லாமல் எம் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு பாக்ஸில் இருக்கிற இந்த லெட்டர்ஸ் எல்லாமே அடுத்தடுத்த லெட்டர்ஸாக இருக்குது. அதுக்கு அடுத்த பாக்ஸில் இருக்கிறது வந்து ஒரு லெட்டர் விட்டு அடுத்த லெட்டர் இருக்குது. அப்போ கண்டிப்பாக அதுக்கு அடுத்த பாக்ஸில் இருக்கிறது எத்தனை லெட்டர் இருக்கும்? இது வந்து அடுத்தடுத்து, இது வந்து ஒன்று விட்டு, அப்போ இது 2 லெட்டர்ஸ் தாண்டி இருக்கும். அப்போ சி டி இருக்கா? அப்போ இ எஃப். அப்போ இதோட ஆன்சர் நமக்கு என்ன வரணும்? எஃப்க்கு அடுத்து ஜி. அப்போ இதில் என்ன லெட்டர் இருக்கணும்? ஜி அப்படின்னு இருக்கணும். இப்போ ஜிக்கு அடுத்து நீங்கள் 2 லெட்டர் விடுங்க, A B C D F G அப்புறம் ஹச் ஐ. அப்போ அந்த 2 லெட்டரை விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த லெட்டர் என்ன இருக்குன்னு அர்த்தம்? ஜே தான் என்ன செய்யணும் அர்த்தம் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் வந்து இது அடுத்தடுத்த லெட்டர்ஸாக இருக்குது, அடுத்தது வந்து 2 லெட்டர் விட்டு தாண்டி இருக்குது, அடுத்த 3 லெட்டர் தாண்டி இருக்குது. இதுதான் இதோட ஆன்சர். இந்த நம்பர்ஸ் வந்து எப்படி இருக்குது? 3 9 ஆர் 27 அப்படின்னு இருக்குது. அடுத்தது 7 3 ஆர் 21, 4 7 ஆர் 28. நான் அதை தான் இங்கே எழுதி வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, 3 9 ஆர் 27. இப்போ சியோட ஒரு லெட்டர் ஆட் பண்ணோம் அப்படின்னா டி, டியோட ஒரு லெட்டர் ஆட் பண்ணிங்கன்னா இ அப்படின்னு இருக்குது. இங்கே 7 3 ஆர் 21. ஐயோட 2 லெட்டர் தாண்டிங்கன்னா கே இருக்குது, கேயோட 2 லெட்டர் தாண்டிங்கன்னா எம் இருக்குன்னு அர்த்தம். அடுத்தது இங்கே 4 7 ஆர் 28. இந்த லெட்டர்ஸ் எப்படி இருக்குன்னு அர்த்தம்? டியோட 3 லெட்டர்ஸை நீங்கள் அடுத்து தான் ஜி இருக்குது, ஜியோட 3 லெட்டர்ஸ் தாண்டி தான் என்ன இருக்குன்னு அர்த்தம்? ஜே இருக்குது. சரி, இப்போ அடுத்த சம் பார்க்க போகிறோம், செவன்த்து சம். இங்கே பாருங்கள் என்ன இருக்குது அப்படின்னா எம் ஜே ஹச். இங்கே 2 4 இருக்குது, இங்கே POQ. நம்ம அதே மாதிரி எழுதி வச்சுக்கிறோம், M J H P O Q அப்படின்னு நம்ம எழுதி வச்சுக்கிறோம். இப்போ பாருங்க, இந்த எம்முக்கும் இந்த பிக்கும் எத்தனை லெட்டர்ஸ் வந்து வித்தியாசம் இருக்குது? எம்முக்கு அடுத்தால எம் என் ஓ அப்படின்னு 2 லெட்டர் இருக்கா? நடுவில் 2 லெட்டர் இருக்கா? அப்போ அந்த ரெண்டை தான் நடுவில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு புரியுதா? எம்முக்கும் பிக்கும் 2 லெட்டர்ஸ் வந்து நடுவில் இருக்குங்கிறதுனால நடுவில் 2 லெட்டர்ஸ் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஜே, அடுத்தது இங்கே என்ன இருக்குது? ஓ. ஜேக்கு அடுத்தது எத்தனை என்ன லெட்டர்ஸ்லாம் இருக்குது? கே எல் எம் என் 4 லெட்டர் இருக்கா? அப்போ 4ங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் இதில் நடுவில் என்ன நம்பர் வரும்? ஹச்சுக்கும் கியூக்கும் நடுவில் இருக்க எல்லா லெட்டரும் எழுதுனீங்கன்னா எத்தனை லெட்டர் இருக்கோ அதுதான் இதில் நடுவில் இருக்கிற ஆன்சர். ஹச்சுக்கும் கியூக்கும் நடுவில் இருக்க எல்லா லெட்டர்ஸும் எழுதுங்க. I J K L M N O P. மொத்தம் எத்தனை லெட்டர் இருக்குது? 8 இருக்குது. அப்போ 8 அப்படிங்கிறது ஆன்சர். புரியுதா உங்களுக்கு? எம்பி, எம்முக்கும் பிக்கும் நடுவில் இருக்கிற லெட்டர்ஸை நான் கீழே எழுதிக்கிறேன். என்னும் ஓவும், அப்போ 2ங்கிறது ஆன்சர். அடுத்தது ஜே ஓ இருக்குது. ஜேக்கும் ஓக்கும் நடுவில் இருக்கிற லெட்டர்ஸ் வந்து கே எல் எம் என், அப்போ 4ங்கிறது ஆன்சர். அடுத்தது ஹச்சும் கியூவும் இருக்குது. ஹச்சுக்கும் கியூக்கும் நடுவில் இருக்கிற லெட்டர்ஸ் எல்லாத்தையும் நான் எழுதியிருக்கேன். I J K L M N ஓபின்னு எழுதியிருக்கேன். அப்போ 8 லெட்டர் இருக்குது. அப்போ 8ங்கிறது தான் இதோட ஆன்சர்னு அர்த்தம். அடுத்தது 8. இங்கே பாருங்கள், பிடிஎஃப் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 4 8 12, இங்கே 16ங்கிற இதையும் கொடுத்துட்டாங்க. மேலே இருக்க லெட்டர்ஸ் தான் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த பிங்கிற லெட்டர் வந்து எந்த பிளேஸில் இருக்கும்? செகண்ட் பிளேஸில் இருக்கும், அப்படி தானே? இப்போ செகண்ட் பிளேஸில் இருக்கும். இதே நான் முதல்ல வந்து எல்லாத்துக்கும் பிளேஸ் எழுதி வச்சுக்கிறேன். டிங்கிற லெட்டர் வந்து எத்தனாவது பிளேஸில் இருக்கும்? ஃபோர்த்து பிளேஸில் இருக்கும். எஃப்ங்கிற லெட்டர் வந்து சிக்ஸ்த்து பிளேஸில் இருக்கும். அப்போ மேலே இருக்கிற லெட்டரோட பிளேஸை வந்து 2வால் மல்டிப்ளை பண்ணால் கீழே இருக்கிற எனக்கு நம்பர் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ மேலே இருக்கிற லெட்டர்ஸோட பிளேஸ் வந்து 2, அப்போ 2 2 are 4. இதுக்கு இந்த டியோட பிளேஸ் வந்து என்னது? 4, அப்போ 4 2 are 8. எஃபோட பிளேஸ் என்னது? 6, 6 2 are 12ன்னு அர்த்தம். அப்போ இங்கே 16 இருக்குது. அப்போ இங்கே என்ன பிளேஸில் வந்து லெட்டர்ஸ் இருந்திருக்கணும்? எயித்து பிளேஸில் லெட்டர் இருந்திருக்கணும். அப்போ தான் 8 2 are எனக்கு என்ன வரணும்னு அர்த்தம்? 16 வரும். அப்போ எயித்து பிளேஸில் இருக்கிற லெட்டர் என்னன்னு அர்த்தம்? ஹச்ன்னு அர்த்தம். தெரியும்ல உங்களுக்கு எயித்து பிளேஸில் இருக்கிற லெட்டர். அப்படி உங்களுக்கு சைடில் தெரியலன்னா கூட இதே மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. ஏபிசி வச்சு கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். எயித்து பிளேஸில் இருக்கிற லெட்டர் வந்து என்ன அர்த்தம்? ஹச். அப்போ ஹச் அப்படிங்கிறதா வந்து நம்மளுடைய கரெக்டான ஆன்சர் அப்படின்னு அர்த்தம். மேலே கொடுத்துருக்கிற லெட்டர்ஸுக்கும் கீழே கொடுத்துருக்கிற நம்பருக்கும் என்ன ரிலேஷன் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது நைன்த்து சம் பாருங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. டபிள்யூ கியூ கே, இங்கே வந்து என்ன லெட்டர் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழே கொடுத்துருக்கிற நம்பர்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா 8 20 32 44 அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம போன சம் பார்த்தோம்ல நம்பர்ஸ் லெட்டர்ஸ், அதே மாதிரி தான் ஏதோ ஒரு ரிலேஷன் இருக்குது, நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இந்த இடத்துல வந்து என்ன லெட்டர்ஸ் வரும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும்னு அர்த்தம். இங்கே பாருங்க, நம்பர்ஸ் வந்து டபிள்யூக்கு 8 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்னன்னு தெரியல, நம்ம யோசிக்கிறோம் அப்படி தானே? இப்போ நான் அந்த நம்பர்ஸ் வந்து நான் பார்க்குறேன். டபிள்யூக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. டபிள்யூக்கு வந்து 23 தான் இருக்குது லெட்டர்ஸ். ஆனால் நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம்? 8 அப்படின்னு இருக்கு. எப்படி 8 வரும்? நம்ம இப்படி எழுதுனாதான் நமக்கு அது ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கிடைக்கும். அப்போ இதை வந்து ரிவர்ஸில் எழுதி பார்த்துருக்கேன். நான் ரிவர்ஸில் எழுதி பார்த்தேன் அப்படின்னா 1 2 3 4 ரிவர்ஸ்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா டபிள்யூ வந்து எனக்கு வந்து ஃபோராவது பிளேஸில் இருக்குது, ஃபோர்த்து பிளேஸில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ டபிள்யூ வந்து ஃபோர்த்து பிளேஸில் இருக்குது அப்படின்னா 4 2 are 8 அப்படின்னு வருது. அடுத்தது கியூ வந்து நான் ரிவர்ஸ்லேருந்து எத்தனாவது பிளேஸில் இருக்குது அப்படின்னா 10th பிளேஸில் இருக்குது. இப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ நமக்கு இந்த நம்பர்ஸுக்கு வந்து போன சம்மில் வந்து இந்த ஆர்டரில் எழுதியிருந்தாங்க, இப்போ ரிவர்ஸில் எழுதியிருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ கியூ அப்படிங்கிறது வந்து எனக்கு ரிவர்ஸில் வந்து 10th பிளேஸில் இருக்குது. ஸோ 10 2 are 20.
அப்புறம் கே வந்து அப்போ 16ல் இருக்குது. 16 2s are 32. அப்போ எனக்கு இது 44 அப்படின்னு வரணும் அப்படின்னா 22 2s are தான் 44 வரணும், அப்படி தானே? அப்போ 22 அது பேஸ் என்ன இருக்குது, அதை ரிவர்ஸில் எழுதணும். அப்போ என்ன இருக்குது அப்படின்னா இ அப்படிங்கிற லெட்டர்ஸ் தான் இருக்குது. அப்போ ஈங்கிறது தான் வந்து இதோட கரெக்டான ஆன்சர். உங்களுக்கு அப்படி தெரியலனா நான் வந்து ரிவர்ஸில் நீங்கள் எழுதி பாருங்கள். டபிள்யூங்கிறது வந்து ஃபோர்த்து பிளேஸில் இருக்குது. ஸோ 4 2s are 8, ரிவர்ஸில் சொல்கிறேன். கியூங்கிறது 10th பிளேஸில் இருக்குது, 10 2s are 20. கேங்கிறது 16 பிளேஸில் இருக்குது, 16 2s are 32. எனக்கு இந்த லெட்டர் எனக்கு தெரியாது, நான் எக்ஸ் அப்படின்னு வச்சுருக்கேன். இந்த எக்ஸை நம்ம 2வால் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 44 வரும். இப்போ எக்ஸ் மட்டும் வேணும்னா 44 divided by 2 22. அப்போ 22 பிளேஸில் என்ன இருக்கோ அதுதான் வந்து என்னோட லெட்டர்ஸ் அர்த்தம். இப்போ நான் 22வது பிளேஸில் எனக்கு என்ன லெட்டர் இருக்குது அப்படின்னா இ தான் இருக்குது. அப்போ ஈங்கிறது தான் இதோட கரெக்டான ஆன்சர்னு அர்த்தம்.